ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical stories. இன்னைக்கு நம்ம சேனல்ல அறிவை பெருக்கும் ஜாதக கதைகள் பார்க்க போறோம். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? அதிகம் பேசும் மன்னன். போதிசத்வன் ஒரு பிறவியில அரசனுக்கு அறிவுரை வழங்கும் மந்திரியா பிறந்தாராம். அரசனுக்கு அதிகம் பேசுற கெட்ட பழக்கம் இருந்ததாம். அரசன் மன நோகாதபடி எப்படி இத அறிவுறுத்துறது அப்படின்னு மந்திரி யோசிச்சுக்கிட்டு வந்தாராம். ஒரு நாள் தனது பரிவாரங்களோட நகர்வலம் வரும்போது வழியில ஒரு ஆமை இறந்து கிடக்கிறத அரசன் கவனிச்சாராம். அங்கேயே நின்னு அந்த ஆமை எப்படி இறந்திருக்கணும் அப்படின்னு யோசிக்க தொடங்கினாராம். மந்திரி வெகு நாளா காத்திருந்த வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அரசர்கிட்ட பேச தொடங்கினாராம். அரசனே, இந்த ஆமை இமயமலையில உள்ள ஒரு ஏரியில வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அங்க வசிக்கக்கூடிய ரெண்டு வாத்துகளோட நட்போட இருந்தது. ஆமைக்கு எப்போதும் பேசிக்கிட்டே இருக்கிற கெட்ட பழக்கமும் இருந்தது. அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு தெரியாம வாத்துகள் திகைச்சுது. சில நாட்கள் கழிஞ்சப்புறம் வாத்துகள் சித்திரக்கூடத்துல உள்ள தங்கள் வீட்டுக்கு திரும்ப போற நேரம் வந்தது. அதுவும் ஆமைய தங்களோட வருமாறு அழைச்சது. எனக்கும் உங்களோட வரணும்னு ஆசைதான், ஆனா என்னாலதான் பறக்க முடியாதே அப்படின்னு ஆமை சோகத்தோட பதில் சொன்னுச்சான். நாங்க உன்னை அழைச்சிட்டு போறோம், ஆனா பறக்கும்போது வாயை மூடிக்கணும், திறக்க கூடாது அப்படின்னு வாத்துகள் கூறுனுச்சான். ரெண்டு வாத்துகளும் ஒரு குச்சிய தங்கள் அலகுனால பிடிச்சுக்கிச்சான். ஆமையும் குச்சிய வாயினால கவ்வி பிடிச்சுக்கணும் அப்படின்னு வாத்துகள் அறிவுரை சொன்னுச்சான். இந்த மாதிரி செய்யும்போது வாத்தும் ஆமையும் சேர்ந்து பறக்க முடியும் அப்படின்னு திட்டம் போட்டாங்களாம். அதனால ஆமையும் தனது வாயை மூடிக்கிறதா வாக்களிச்சுதான். ஒரு நாள் அதிகாலை நேரத்துல ஆமை குச்சிய பிடிச்சுக்க ரெண்டு வாத்துகளும் தங்கள் வீடு உள்ள சித்திரக்கூடத்தை நோக்கி பறக்க தொடங்குச்சான். இந்த மாதிரி பறக்கிறது ஆமைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சான். நகரம் நெருங்க நெருங்க அங்க உள்ள சில குழந்தைங்க வாத்துகளோட ஆமை பறந்து போறத பார்த்து அங்க பாருங்க அங்க பாருங்க அப்படின்னு கூச்சல் போட்டாங்களாம். குழந்தைங்களுடைய கூச்சல் ஆமைக்கு எரிச்சல் ஊட்டுச்சான். தான் வான்ல பறந்து கொண்டு இருக்கிறத மறந்து ஏன் சத்தம் போடுறீங்க அப்படின்னு திட்டுனுச்சான். குச்சியை பிடிச்சிட்டு இருந்த வாய் திறந்ததுனால உயரத்துல இருந்து கீழே விழுந்து ஆமை இறந்து போயிடுச்சான். வாயை மூடிக்கொண்டு அமைதியா இருக்க முடியாத ஆமைக்கு கிடைச்ச தண்டனை தான் இது. அமைச்சர் இந்த மாதிரி ஆமை இறந்த கதையை சொல்லி முடிச்சாரா. இதை கேட்ட அரசன், இது எனக்கு அறிவுரை சொல்றதுக்காக உருவாக்கப்பட்ட கதை மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னாராம். அரசனே, ஆமையோ ஏழையோ அரசனோ யாரா இருந்தாலும் தேவைக்கேத்த குறைவா பேசுறது தான் நல்லது இல்லையா அப்படின்னு பதில் சொன்னாராம். புன்னகையோட அதை ஆமோதிச்ச அரசனும் அமைச்சருடைய அறிவுரையை ஏத்துக்கிட்டாராம். தானும் இதை கடைபிடிக்கிறதா வாக்களிச்சாராம்.
அன்னையிலிருந்து அரசனும் தேவைப்படும் போது மட்டும் அளவா பேசிக்கிட்டு இருந்தாராம். என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.